வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க Jaya Jaya's கிச்சனில் கோவா வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நம்ம சர்க்கரை சேர்த்தி செஞ்சால் பால் கோவாங்க. இது சர்க்கரை சேர்த்தாம வெறும் கோவா மட்டும் பண்ணுறோம். இந்த கோவா வந்து நம்ம ஸ்வீட் பண்ணுறதுக்கு, கிரேவி பண்ணுறதுக்கெல்லாம் வந்து பயன்படுங்க. அதே மாதிரி இது சேர்த்தி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இன்றைக்கி கோவா எப்படி செய்யலான்னு வீட்லேயே பார்க்கலாம். இனிமேல் கடையிலலாம் வாங்க தேவையில்லை. கடையில் இதெல்லாம் ஒரு 200 கிராம் வாங்கினீங்கன்னாவே ரேட் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ஒரே ஒரு பொருள் மட்டும் வச்சு சீக்கிரமாக அதே மாதிரி அதிகமான குவான்டிட்டியில் வந்துட்டு நம்ம இன்றைக்கி வந்து கோவா செஞ்சு வச்சுக்க போகிறோங்க. வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்ம ஸ்வீட் செய்யும்போதோ கிரேவி செய்யும்போதெல்லாம் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி 2 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் வந்து நல்லா ஃபேட், அதாவது கொழுப்பு வந்து அதிகமாக இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு நமக்கு இந்த கோவா வந்து சூப்பராக நல்லா வந்து திரண்டு நல்லா வருங்க. பாருங்கள், இப்போ நான் பச்சை பால் எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சேன் உங்களுக்கு காட்டணுங்கிறக்காக. இந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு அதில் அந்த கொழுப்பு வந்து இருக்கணுங்க. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு கோவா செய்யறதுக்கான கரெக்டான பதம் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை நான் எடுத்திருக்கேங்க. அந்த பாத்திரத்தில் வந்து 2 லிட்டர் பால் வந்து ஊற்றிக்கிறேன். அந்த பாத்திரம் வந்து நல்லா அகலமாகவும் அதுக்கப்புறம் அடிகனமாகவும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து சீக்கிரமாக கோவா செஞ்சு எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், லைட்டாக வந்துட்டு வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆச்சுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த ஆடை வந்து மேலே கட்டி வந்திருக்கு. இந்த ஆடையெல்லாம் வந்து நம்ம உள்ளே தள்ளி விட்டு தள்ளி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இதுதான் வந்து நம்ம கோவாக்கு வந்துட்டு நல்லா டக்குன்னு அந்த உருண்டு சூப்பராக வர்றதுக்கு வந்து இந்த மெயின் இந்த பாலாடை வந்து உள்ளே தள்ளி விட்டு தள்ளி விட்டு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓரளவுக்கு வற்றி வந்திருக்குது. இப்போ 3/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட இதை எனக்கு செஞ்சு எடுக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ பாருங்கள், ஒரு 1.75 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு. இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து எடுக்கணுங்க. நம்ம இதுக்கப்புறம் நம்ம வந்து கேஸ் வந்து ஹைலேயும் வச்சிட வேண்டாம், சிம்லேயே வச்சு கைவிடாமல் கலந்து எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டான பதத்தில் வரும். இல்லைன்னா வந்துட்டு அடி பிடிச்சிருங்க, தீஞ்சு போயிடும். அப்படி இவ்வளோ நேரம் செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பாருங்கள், இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு இந்த பதம் வந்துருச்சு. இந்த பதம் நமக்கு போதுங்க. பாருங்கள், சூப்பராக கோவா வந்து ரெடியாகி வந்துருச்சு. இதோட நீங்கள் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். நீங்கள் இதுலேயே இந்த இலக்கத்துலேயே நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா ஆறி வரும்போது நமக்கு கரெக்டான பதத்தில் நல்லா பீஸ் போட்டு எடுக்கிற மாதிரி வந்துருங்க. இப்போ வாங்க நம்ம வந்து வேறு ட்ரேக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நீங்கள் எந்த ட்ரேயில் ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து மாற்றிக்கிங்க. இது கிட்டத்தட்ட எனக்கு 750 கிராம் கிடச்சிருக்குதுங்க. 2 லிட்டர் பாலுக்கு 750 கிராம் கிடச்சிருக்கு. இப்போ வந்து நான் ஒரு ட்ரேக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுட்டு திரும்பவும் நான் அதிலேருந்து எடுத்து உங்களுக்கு காட்டுற பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இதாக வந்திருக்குன்னு. கிட்ட 750 கிராமுங்கிறது கடையில் வாங்கும்போது ரேட் அதிகமாக இருக்கும். நம்மக்கிட்ட 2 லிட்டர் பால் இருந்தால் போதுங்க. 3/4 கிலோ நம்மளுடைய கோவா வந்து வீட்டிலையே செஞ்சு வச்சுக்கலாம். இதை வச்சு நிறையா வந்து ஸ்வீட் வந்து பண்ணலாங்க. அதே மாதிரி கிரேவிஸும் வந்து பண்ணலாம். நான் அடுத்தடுத்து வர வீடியோஸில் வந்து அதெல்லாம் நான் பண்ணி காட்ட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.